Hello everyone, welcome back to Hindi Teacher YouTube channel. நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பார்த்துட்டு வரோம். என்னென்னா ஹிந்தி எப்படி ஈஸியாக வந்து தமிழ் மூலமாக கற்றுக்கிறது அப்படிங்கிறத. ஸோ கண்டினியூஸாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா நம்மளும் சீக்கிரமாக ஹிந்தியில் பேச ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ், நம்ம வீட்டில் நார்மலாக யூஸ் பண்ணுற திங்ஸ், எக்ஸாம்பிள் கிச்சனில், பாத்ரூம், கார்டன், ஹாலில் யூஸ் பண்ணுற திங்ஸ் வந்து சில திங்ஸ் எடுத்து நான் ஹிந்தியும் தமிழ் மீனிங்கோட போட்டிருக்கேன். ஸோ வாங்க வீடியோ பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அண்ட் இன்னொரு விஷயம், இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணிட்டு வாங்க. கடைசியில் கமெண்ட் செக்ஷனில் கொஷின்ஸ் வந்து கேட்கப்படும். கொஷின்ஸ் வந்து ஒரு மூணு கொஷின் கேட்பேன். நீங்கள் கண்டினியூஸாக கரெக்டாக பார்த்துட்டு வந்திருந்தீங்கன்னா அந்த மூணு கொஷினுக்கும் நீங்கள் வந்து கமெண்ட்டில் ஆன்சர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து வீடு. வீடுக்கு ஹிந்தியில் கர், கர் மக்கான், இது ரெண்டுமே சொல்லலாம். கர் மக்கான். குடும்பம், குடும்பம்க்கு பரிவார், பரிவார். அடுத்து குழந்தைகள், குழந்தைகளுக்கு பச்சே, பச்சே. அடுத்து கதவு, கதவுக்கு தர்வாஜா, தர்வாஜா. நெக்ஸ்ட்டு ஜன்னல், ஜன்னலுக்கு கிடுக்கி, கி it கி கிடுக்கி. அடுத்து நாற்காலி, சேர். சேருக்கு ஹிந்தியில் என்னென்னா குர்சி, கு இர் சி குர்சி. அடுத்து ஃபேன், ஃபேனுக்கு பங்கா. அது எப்படின்னா ப இன் கா, பங்கா. நெக்ஸ்ட் வேர்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கடிகாரம். வால் கிளாக் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து ஹிந்தியில் கடி. அது வந்து காவோட லெட்டர் சவுண்ட் வரக்கூடாது, கா கான் வரணும் ஹிந்தியில். ஸோ கடி. அடுத்து சாவிக்கு சாபி, சாபி. பூட்டு, பூட்டுக்கு தாலா, தாலா. பொருட்கள், பொருட்களுக்கு என்னன்னா காமனாக சொல்கிறது சீஜே, சீஜே. அடுத்து சுவர், சுவருக்கு தீவார், தீவார். இதெல்லாம் நான் ப்ரொனன்சியேஷன் சொல்கிறப்ப நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா ஹிந்தியில் அந்த சவுண்ட்ஸோடு உங்களுக்கு சொல்ல ப்ராக்டிஸ் ஆகிடும். நெக்ஸ்ட்டு தரை, ஃப்ளோர். அதுக்கு என்ன சொல்லுவோன்னா ஜமீன், ஜமீன். நெக்ஸ்ட்டு பை, பைங்கிறதுக்கு தைலா. பேக்கெல்லாம் இருக்கு இல்லையா, அது காமனாக சொல்கிறது வந்து தைலா. மொட்டை மாடி, மொட்டை மாடிக்கு சத்து, சத்து. நெக்ஸ்ட் ஒன் வெளிச்சம், வெளிச்சம்க்கு பிரகாஷ், பிரகாஷ். ஊஞ்சல், ஊஞ்சலுக்கு ஜூலா, ஜூலா. காற்று, காற்றுக்கு ஹவா. அடுத்து புத்தகம், புத்தகம்க்கு கிதாப், கிதாப். நெக்ஸ்ட் ஒன் திரைசீலை, கர்டைன்ஸ் போடுறோம் இல்லையா நம்ம ஜன்னலுக்கு, அதுக்கெல்லாம் அதுக்கு ஹிந்தியில் என்னென்னா பர்தா, பர்தா. நெக்ஸ்ட்டு பக்கத்து வீட்டார், நெய்பர்ஸை வந்து என்ன சொல்லணும்னா படோசி, படோசி. அடுத்து கண்ணாடி, கண்ணாடிங்கிறது நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி இருக்கு இல்லையா, அது அதுக்கு ஹிந்தியில் ஐனா, ஐனா. நெக்ஸ்ட்டு குடை, குடைக்கு சாத்தா, சாத்தா. அடுத்து டைனிங் ரூம், டைனிங் ரூமுக்கு போஜன் கக்ஷ், போஜன் கக்ஷ். போஜன்னா அந்த ஃபுட்டை ரிலேட் பண்ணுறதுக்கு போஜன் கக்ஷ். நெக்ஸ்ட்டு பால்கனி, பால்கனிக்கு சஜ்ஜா, சஜ்ஜா.
அடுத்தது வந்து சமையலறை. கிச்சனுக்கு என்னென்னா ரசோயி கர், ரசோயி கர். அடுத்து பாத்திரம். பாத்திரம்ங்கிறது எல்லா வெசல்ஸையும் காமனாக சொல்கிறது பர்த்தன், பர்த்தன். அடுத்து தட்டு. தட்டுக்கு வந்து தாலி, பிளேட். இந்த தாலிங்கிற வேர்டு நீங்கள் காமனாக நிறைய இடத்துல நோட்டீஸ் பண்ணியிருக்கலாம். ஹோட்டல்லலாம் வந்து தாலி அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. என்னென்னா அந்த ஒரு பிளேட்டில் எல்லா ஃபுட்டு வச்சு கொடுக்குறது. ஸோ பிளேட்டுங்கிறது தாலி. அடுத்து பாட்டில். பாட்டிலுக்கு போத்தல், போத்தல். அடுத்து கப்பன் சாசர். கப்பன் சாசருக்கு கப் அவுர் தஸ்தரி. கப்புக்கு சேம் கப்பே தான். அடுத்து தஸ்தரிங்கிறது சாசர். அந்த அண்டை மீன் பண்ணுறது வந்து அவுர். ஸோ கப் அவுர் தஸ்தரி. அடுத்தது அடுப்பு. அடுப்புக்கு சுல்லா, சுல்லா. அந்த சொல்கிறப்ப ஹா சவுண்ட் வரணும், சுல்லா. அடுத்து துடைப்பம். துடைப்பம்க்கு ஜாடு, ஜாடு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம பார்க்க போகிறது பெட்ரூமில் இருக்கிற திங்ஸ் ரிலேட்டடாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அறை, ரூம்னா கம்ரா, கம்ரா. இப்போ நார்மலாக காமனாக ரூமுங்கிறதுக்கு கம்ரா. இதே வந்து பெட்ரூம் அப்படின்னு சொல்கிறதுக்கு சோனேக்கா கம்ரா. சோனேனா தூங்குறது. ஸோ சோனேக்கா கம்ரா. அடுத்து துணி. துணிங்கிறதுக்கு காமனாக சொல்கிற எல்லா துணியையும் நம்ம சொல்கிறதுக்கு கப்படா, கப்படா. அலமாரினா அல்மாரி. சிம்பிள். இங்கிலீஷில் அலமாரி, ஹிந்தியில் அல்மாரி. இப்போது அல்மாரிங்கிறது நம்ம இந்த ஷெல்ஃபில் திங்ஸ்லாம் அடுப்போம் இல்லையா, அது. இதுவே வந்து நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த வார்ட்ரோப் ட்ரெஸ் எல்லாம் வைக்கிறது, அதுக்கு சொல்லணுன்னா கப்படேக்கு அல்மாரி. கப்படேனா நம்ம ஃபஸ்ட்டே பார்த்துருக்கோம், துணி. ஸோ துணி வைக்கிற அல்மாரிக்கு என்ன ஹிந்திலனா கப்படேக்கு அல்மாரி. நெக்ஸ்ட் ஒன் கட்டில். கட்டிலுக்கு காட். இங்கிலீஷில் நம்ம காட்னு சொல்லுவோம். இங்கே வந்து அந்த காவோட ஹா சவுண்டு சேர்ந்து வரணும், காட், காட். அடுத்து பெட்டு. பெட்டுக்கு பிஸ்தர், பெட் பிஸ்தர். பிஸ்தருங்கிறது நம்ம டோட்டலாக நம்ம தூங்குறதுக்கான விரிப்பு, அது எல்லாத்துக்குமே சொல்கிறது பிஸ்தர். நெக்ஸ்ட் ஒன் இப்போ பாத்ரூமில் இருக்கிற திங்ஸு அதை பற்றி பார்க்கலாம். குளியலறை. குளியலறைங்கிறது ஸ்நான்கர், ஸ்நான்கர் அப்படின்னு சொல்லுவாங்க ஹிந்தியில். சோப்புக்கு சாபுன், சாபூன், சாபுன். அடுத்து பக்கெட். பக்கெட்க்கு பால்டி, பால்டி. அந்த பாங்கிறது நம்ம இங்கிலீஷ் லெட்டர் பி சவுண்டோட வரணும். ஸோ அதை நீங்கள் சொல்லி பார்க்குறப்ப ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பால்டி அப்படின்னு ரீட் பண்ணிங்கன்னா அது ராங் ஆகிடும், பால்டி. தோட்டம். தோட்டம்க்கு பகீச்சா, பகீச்சா. அடுத்து செடி. செடிங்கிறது பௌதா, பௌதா. நெக்ஸ்ட்டு மண். மண்ணுக்கு மிட்டி, மிட்டி. கல்லுக்கு என்ன சொல்லுவோன்னா ஹிந்தியில் பத்தர், பத்தர்.
ஸோ நம்ம ஹவுஸ் ஹோல்ட் திங்ஸ் வந்து இவ்வளோ திங்ஸ்க்கான ஹிந்தி மீனிங் பார்த்துருக்கோம். நீங்கள் டெய்லி ஒரு டென் டென் வேர்ட்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அது போக நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் இருக்குது. எப்படி வந்து சென்டென்சஸ் பேசுகிறது, எந்த இடத்துல எப்படி பேசுகிறது, அதுங்கான வீடியோஸ்லாம் அதிகமாக இருக்குது. அதை போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு இது கொஷின் செக்ஷன். இப்போ நான் இங்கே கேட்டிருக்க மூணு கொஷினுக்கும் நீங்கள் என்னங்கிறது ஹிந்தியில் வந்து கமெண்ட் செக்ஷனில் ஆன்சர் பண்ணுங்கள். இப்படி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி ஆன்சர் பண்ணி பழகுனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வீடியோ பார்க்குறக்கான யூஸ் வந்து உங்களுக்கு பேசுகிறப்ப அது தெரிய வரும். ஸோ கண்டினியூஸாக வீடியோஸ் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.